அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சிம்ம லக்கணம் சிம்ம ராசி அதில் இருக்கிற இந்த மகம் பூரம் உத்திரம் இந்த ஜாதக இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் குணநலங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் ஒத்து வரக்கூடியது. இந்த ஜாதகத்தை பிறந்திருந்தீங்கன்னா ஒப்பிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு உண்மைன்னு. அப்போ உங்கள் உண்மைத்தன்மை புரியும். மக நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றுவதில் ஆர்வம் உள்ளவர்கள், காரியத்தில் கருத்து இருந்தாலும் தற்புகழ்காரர்கள், சிற்றின்ப பிரியர்கள். ஆனால் இவங்ககிட்ட எந்த நேரத்திலும் சுயநலம் இருக்காது. ஆனால் எளிதில் ஏமாந்து விடக்கூடிய மனப்பான்மை உடையவர்கள். மற்றவர்கள் இவர்களை எளிதில் ஏமாற்றி விடுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கற்பனை தன்மை அதிகம் கொண்டவர்கள். பாதி வாழ்க்கை கற்பனையிலேயே வாழ்ந்து விடுவார்கள். கதை கவிதைகள் இந்த ஜாதகருக்கு ஆர்வம் அதிகம் இருக்கும். அதேபோல் அரசியல்வாதிகளுடைய தொடர்பு ஏற்படும். அழகாக பேசுவார்கள். புகழ் கீர்த்தியுடையவர்கள். ஆனால் இந்த பெண்களை பார்த்தால் அதிகமாக சபலப்படக்கூடிய நபர்களாக இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர் இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்கள். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் நல்ல கல்வி பெற்றிருப்பார். எப்போதும் ஆடம்பரமாக இருக்க விருப்பம் கொண்டவர். சிற்றின்பத்தில் மிகவும் அதிக ஈடுபாடு உடையவர். அதே போல் கலை ரசிகர். புகழை விரும்ப மாட்டார்கள் இவர்கள். இவர்களுக்கு புகழ்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு பிடிக்காது. இது இந்த மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.